Hi friends, welcome to TN E-SEVAI channel. இந்த வீடியோவில் நாம ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன் பற்றி பார்க்கலாம். அதாவது இப்போ வெளியான 12th ரிசல்ட்டில் பாஸ் பண்ண ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாம் காலேஜ் சேர என்னென்ன சர்டிஃபிகேட்ஸ் அப்ளை பண்ணணும் என்றதை பற்றி இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்கலாம். மேலும் இந்த சர்டிஃபிகேட்ஸ் இல்லைனா காலேஜ் சேர்ந்த அப்புறமா என்னென்ன ப்ராப்ளம் வரும்னு பார்க்கலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், அப்படியே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். பொதுவாக எல்லா காலேஜ்லேயும் இந்த 5 சர்டிஃபிகேட்ஸ் கேட்பாங்க. Income certificate, native certificate, community certificate, OBC certificate and first graduate certificate. இந்த எல்லா சர்டிஃபிகேட்டையும் நீங்கள் கம்பல்சரி அப்ளை பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த சர்டிஃபிகேட் வாங்குறதுக்கான எலிஜிபிலிட்டி என்ன மற்றும் எப்படி கரெக்டான ப்ரொசீஜரில் அப்ளை பண்ணுறதுன்னு பார்க்கலாம். First income certificate and native certificate, இந்த இரண்டு சர்டிஃபிகேட்டும் ஈஸியாக அப்ளை பண்ணி வாங்கிக்கலாம். அதுக்கான வீடியோவை டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. Next community certificate. நீங்கள் ஓல்டு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் வச்சிருந்தா அதை கம்பல்சரி இ சர்டிஃபிகேட்டை அப்ளை பண்ணி வாங்கிக்கோங்க. அப்போதான் உங்களால் எல்லா காலேஜுக்கும் ஆன்லைனில் அப்ளிகேஷன் போட முடியும். கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் அப்ளை பண்ணுறதுக்கான வீடியோட லிங்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை பார்த்து அப்ளை பண்ணிக்கோங்க. அடுத்தது OBC certificate. நீங்கள் SC ST ஸ்டூடெண்ட்டாக இருக்கீங்கன்னா உங்களுக்கு கம்யூனிட்டி சர்டிஃபிகேட் இருந்தால் மட்டும் போதுமானது. அதுவே நீங்கள் BC, MBC, DNC போன்ற கம்யூனிட்டியை சார்ந்தவங்களா இருந்தால் கம்பல்சரி OBC certificate வாங்கிக்கோங்க. இந்த OBC சர்டிஃபிகேட்டுக்கு தனியாக இடஒதுக்கீடு மற்றும் மார்க் ரிலாக்ஸேஷன் இருக்கு. Next first graduate certificate. இந்த சர்டிஃபிகேட் நீங்க காலேஜ் சேர்றதுக்கு முன்னாடி அப்ளை பண்ணா ஈஸியாக வாங்கிக்கலாம். அதுவே நீங்க காலேஜ் படிக்கும் போதோ அல்லது முடிச்ச அப்புறமோ வாங்கணும்னா ரொம்ப கஷ்டம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போ முதல் பட்டதாரி சர்டிஃபிகேட்டுக்கான எலிஜிபிலிட்டி என்னன்னு பார்க்கலாம். உங்க ஃபேமிலியில யாருமே டிகிரி கம்ப்ளீட் பண்ணல அப்படின்னா நீங்க இந்த சர்டிஃபிகேட்டுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். அது மட்டுமல்ல, உங்க தாத்தா பாட்டி பெயர் எல்லாமே இந்த சர்டிஃபிகேட்ல மென்ஷன் ஆகி இருக்கணும். அப்போதான் இந்த சர்டிஃபிகேட் செல்லும். மேலும் இந்த ஃபர்ஸ்ட் கிராஜுவேட் சர்டிஃபிகேட்டுக்கு இடஒதுக்கீடு, மார்க் ரிலாக்ஸேஷன் மற்றும் ஸ்காலர்ஷிப்பும் இருக்கு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரியான ஆன்லைன் சர்வீஸ் சம்மந்தப்பட்ட வீடியோவை நீங்கள் தொடர்ந்து பார்க்கணுன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Bye friends.